அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு முதல் பருவம் கவிதை பேழை தமிழ் கும்மி கவிதைக்கு பின்னால் கொடுக்கப்பட்டுள்ள வாணிதாசன் அவர்கள் எழுதிய கவிதை. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போலே மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றி வளர்ந்த மூத்த தமிழ் என்ற பெருமையை நம் மொழி பெற்றுள்ளது. இந்த கவிதை பேழையை பாடலாக படிக்கும்போது மாணவர்கள் மனதில் அது எளிதாக பணியும் பதியும் என்ற எண்ணத்தோடு இதை பதிவிடுகிறோம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போலே மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. தேன் தோன்றியது போலே மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போலே மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. தேன் தோன்றியது போலே மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி.